Hi viewers, welcome back to Thagaval Kalanchiyam. நம்ம இப்போ வீடியோவில் பார்க்க போகிறது இந்த வருஷம் பங்குனி உத்திரம் என்னைக்கு வருது, முக்கியமாக குழந்தை பேறு வேண்டுபவர்கள் பங்குனி உத்திரம் அன்னைக்கு செய்ய வேண்டிய தொட்டில் வழிபாடு பற்றியும் நம்ம இப்போ பார்க்கலாம். மாதங்களில் பனிரெண்டாவது மாதம் பங்குனி மாதம். நட்சத்திரங்களில் பனிரெண்டாவது நட்சத்திரம் உத்திர நட்சத்திரம். இந்த இரண்டும் கூடி வரக்கூடிய நன்னாளைத்தான் நம்ம பங்குனி உத்திரமாக ஒவ்வொரு வருஷமும் கொண்டாடிட்டு வர்றோங்க. அண்ட் பௌர்ணமி திதியும் இந்த நாள் அன்னைக்கு சேர்ந்து வர்றதால இது ஒரு மகத்துவமான நாள்னே சொல்லலாம். முருகர் தெய்வானையை திருமணம் செய்ததும் இந்த நாள் அன்னைக்கு தான். கிருஷ்ணர் ராதையை திருமணம் செய்தது, ராமன் சீத்தையை திருமணம் செய்தது, மீனாட்சி சுந்தரேஸ்வரரை திருமணம் செய்தது அற்புதமான இந்த நாள் அன்னைக்கு தான். அதனால் அனைத்து வகையான தெய்வங்களையும் வழிபாடு செய்வதற்கு மிகவும் ஏற்ற ஒரு நாள் தான் பங்குனி உத்திரம். ஸோ எந்த தெய்வத்தை நம்ம வழிபாடு செஞ்சாலும் ஃபஸ்ட்டு நம்ம குலதெய்வத்தை வழிபாடு பண்ணிட்டு தான் நம்ம இஷ்ட தெய்வத்தை வழிபாடு பண்ணணுங்க. ஏன்னா எப்போவுமே நம்மளை நல்லதோ சரி கெட்டதோ சரி நமக்கு முன்னாடி இருந்து நம்மளை வழிநடத்தி செல்கிறவங்க நம்மளோட குலதெய்வம். அதனால் ஃபஸ்ட் நம்ம குலதெய்வத்தை வழிபாடு பண்ணணும். எப்போவுமே பார்த்தீங்கன்னா வருஷம் வருஷம் பங்குனி உத்திரம் அன்னைக்கு நம்மளுடைய குலதெய்வம் நம்மளை பார்க்குறதுக்காக ஆவலாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் பங்குனி உத்திரம் அன்னைக்கு குடும்பத்தோடு போய் குலதெய்வத்தை போய் நீங்கள் வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்கன்னா சுபகாரிய தடைகள், உடல் ரீதியான பிரச்சனைகள், தொழில் ரீதியான பிரச்சனைகள்னு நமக்கு எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனை வந்து சரியாயிருங்க. இந்த வருஷம் பங்குனி உத்திரம் என்னைக்கு வருதுன்னா மார்ச் இருபத்தி அஞ்சாம் தேதி வருது. மார்ச் இருபத்தி அஞ்சாம் தேதி திங்கக்கிழமை அன்னைக்கு வருதுங்க. ஸோ இந்த நாள் அன்னைக்கு வந்து நீங்கள் விரதம் இருந்து எந்த ஒரு தெய்வத்தை வழிபாடு செஞ்சாலும் முழுமையான பலன் கிடைக்கும். முக்கியமாக அம்மனை வழிபாடு செஞ்சால் ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு உடனே ரிசல்ட் கிடைக்கும்னே சொல்லலாம். ஏன்னா இந்த நாள் பங்குனி உத்திரம் அன்னைக்கு பௌர்ணமி திதியும் சேர்ந்து வருது இல்லையா? எப்போவுமே பௌர்ணமி தினம் அன்னைக்கு அம்மன் கோவில்களில் அம்மனுடைய கோபுரத்துலேயும் சரி, அம்மன் கோவிலில் இருக்கிற கொடி மரத்துலேயும் சரி பாசிட்டிவ் எனர்ஜி வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கும், பல மடங்கு இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பிரபஞ்ச சக்தி அதிகமாக இருக்கக்கூடிய இந்த டைமில் நம்ம கோவிலில் போயிட்டு என்ன பரிகாரம் செஞ்சாலும் சரி, இல்லை என்ன ஒரு பூஜை என்ன ஒரு வேண்டுதல் வச்சாலும் சரி, அதற்கான பலன் வந்து உடனே கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால தான் எப்போவுமே இந்த பரிகாரம் பூஜை பண்ணுறதுக்கு வந்து இந்த பௌர்ணமி திதியை வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க. அதனால் குழந்தை வரம் வேண்டுபவர்கள் பங்குனி உத்திரம் அன்னைக்கு காலையிலே எழுந்து குளிச்சு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு சுவாமி ஃபோட்டோஸ் எல்லாம் அலங்காரம் பண்ணி குலதெய்வம் ஃபோட்டோ, கன்னிசாமி கும்பிட்றீங்கன்னா கன்னிசாமி, மற்ற எல்லா தெய்வங்களுக்கும் சந்தனம் குங்குமம் வச்சு பூவால் அலங்காரம் பண்ணி உங்கள் குலதெய்வத்துக்குன்னு சொல்லிட்டு தனியாக விளக்கு வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த விளக்கு ஏற்றி குலதெய்வத்தை வந்து மனசார ஓம் சொல்லி உங்கள் குலதெய்வ பேர் சொல்லி நீங்கள் நமகன்னு சொல்லிட்டு குலதெய்வத்தை வீட்டுக்கு அழைச்சி நீங்கள் ஃபஸ்ட்டு வழிபாடு பண்ணுங்கள். இப்போது என்னுடைய சாமி வந்து மேகம் திரை கொண்ட சாஸ்தா. ஸோ நான் ஓம் மேகம் திரை கொண்ட சாஸ்தா நமக அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நீங்கள் அதே மாதிரி உங்கள் குலதெய்வத்தை சொல்லி நீங்கள் வீட்டுக்கு அழைச்சி வழிபாடு பண்ணலாம். வழிபாடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்மன் கோவிலுக்கு போயிட்டு குழந்தை வரம் வேண்டுபவர்கள் தொட்டில் வாங்கி கட்டலாம். ஒருவேளை உங்களுக்கு தொட்டில் வாங்கி கட்டுறதுக்கு வெளியில் தொட்டில் கிடைக்கல அப்படின்னா நீங்கள் கட்டியிருக்கிற சாரீ இருக்கு இல்லையா, ஸோ அது காட்டன் சாரீ இல்லை பட்டு சாரீ அந்த மாதிரி இருந்ததுன்னா அந்த சாரியோட முந்தானையை வந்து கொஞ்சமாக கிழிச்சு கோவிலில் இருக்கக்கூடிய அந்த மரத்தில் வந்து நீங்கள் தொட்டில் கட்டி பக்கத்தில் ஏதாச்சும் கோவிலுக்குள்ளேயே பக்கத்தில் கல் இருந்தது, சின்ன கல் இருந்ததுன்னா அந்த ஒரு சின்ன கல் எடுத்து நல்லா வாஷ் பண்ணி நீங்கள் அதை மனசில் உங்கள் நெஞ்சுக்கு நேராக வச்சு எனக்கு சீக்கிரம் குழந்தை பாக்கியம் வேணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வேண்டிட்டு அந்த கல்லை வந்து அந்த தொட்டிலில் போட்டு ஒரு மூணு டைம் ஆட்டி விட்டுட்டு அம்மனை மனதார வேண்டி சீக்கிரம் குழந்தை பாக்கியம் கொடுங்க தாயேன்னு சொல்லிட்டு நீங்கள் வேண்டிட்டு வந்தீங்கன்னா அடுத்த ஒரு வருஷத்துக்குள்ளே உங்களுக்கு கண்டிப்பாக கையில் குழந்தை இருக்குன்னே சொல்லலாங்க. ஏன்னா இந்த தொட்டில் வழிபாடு அப்படின்னு நம்ம ஒரு டைம் பண்ணிட்டோம் அப்படின்னாலே அதற்கான பலன் வந்து அந்த ஒரு வருஷத்தில் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிறது நம்ம முன்னோர்கள் சொன்ன விஷயம். ஸோ இந்த டைம் மிஸ் பண்ணாமல் குழந்தை பாக்கியம் வேணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் இந்த வழிபாடு பண்ணுங்கள். Thank you.